பார்த்து பார்த்து. ம், ஆம்பளைங்களும் இங்கே தனியாக உட்கார விட மாட்டோம். இதே பார்த்துட்டு இருந்தா வந்து ஃப்ரெண்ட்ல இருங்க. வாங்க, ஏறுங்க, உட்காருங்க.
இதை வச்சுக்கோங்க. பாடி கொண்டு வந்தவங்கள தவிர உதவின்னு பண்ண எனக்கு யாருமே இல்லை.
ரோட்ல எப்ப பார்த்தாலும் இதே வேலையா போயிடுச்சு. காருக்காரன் எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு வர வேண்டியது பகல்லே. ஏ அட்ரா அட்ரா விட்றா.
ஓ தம்பி, சைரன் போட்டுட்டு போலாம் தம்பி.
ம் ஆ, ரோட் ஃபுல்லாக பிளாக் ஆயிருக்கு பாருங்க, அது முடியட்டும்.
ஓ
ரஞ்சனி,
அது சொல்லவா கூப்பிட்டீங்க?
ஏன் வர வேணாமா?
நான் அத்தனை தடவை சாமி கும்பிட்டும் நீங்க 2 தடவை தான் வந்திருக்கீங்க.
அது நான் அன்னைக்கு வந்தப்ப ஒரு gift கொடுத்தேன்ல, ஒரு சிவப்பு கலர் சாரி. இன்னைக்கு அதை கட்ட முடியுமா? நான் வரும்போது அதை கட்டினா போதும். ஓ மேல சந்திரிகா சோப்பு வாசம் வரும் பாரு. அப்புறம் உன் தலைமுடியில் வர வாசனை இருக்கே, எனக்கு அவ்வளோ இஷ்டம். உன்னை பார்க்க அவ்வளோ ஆர்வமா இருக்கு செல்லம். நாங்க வரேன், வந்து உன்னை.
சந்திரிகா சோப்பெல்லாம் நம்ம வாங்கலாம். ஆனா மத்தது அந்த முடிவாசனை, அது தைலம் காய்ச்சுற மாதிரி அப்பத்தா செத்து போச்சு.
என்னாச்சு? நான் அப்புறம் கூப்பிட்றேன். ஆ ஆ ஆ ம்
தம்பி, டிராஃபிக் கிளியர் ஆயிடுச்சு, வண்டி எடு,
ம்.
போலாமா?
தம்பி, அந்த பெட்ரோல் பங்கில் கொஞ்சம் வண்டி நிப்பாட்டு.
ஆ, டீசல்லாம் போட்டாச்சு.
இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நீ நிப்பாட்டு.
நம்ம அங்க போய் சேர்ந்தா போதும்ல. கொஞ்சம் பேசாம இருங்க.
தம்பி, ஒரு முக்கியமான விஷயம், நிப்பாட்டு.
சும்மா ஏதாவது பேசி.
நீங்க தான், இங்கே தான், இங்கே தான் நிறுத்து. அப்படியே மேலே ஏத்து. இங்கே தான், இங்கே தான். ஆ ஆ எடுத்து உள்ளவை.
ஏய், என்ன பண்றீங்க?
இந்தா,
இவ்வளோ பெட்ரோல் ஆம்புலன்ஸ் கொண்டு போக முடியாது
கொஞ்சம் அவசியமா தேவைப்படுதுப்பா.
அப்படின்னு அர்ஜென்ட்டு.
கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுப்பா.
பெரியவரே, இது ரொம்ப தப்பு. சப்போஸ் பத்தி எரிஞ்சா? ஆ, இது சரிப்படாது.
இல்லை, கொஞ்சம் வாப்பா, நான் பேசுற வா, நான் சொல்ற வா.
என்ன
அது போற வழியில இது வேணும். எங்க வண்டி ஒன்று பிரேக் டவுனா நிக்குதுப்பா. தயவு செஞ்சு நீ வண்டி எடுப்பா.
பெரியவரே, ஒரு சிகரெட்டை பத்த வச்சா போதும், எல்லாம் பத்திக்கும்.
ஒன்றும் ஆகாதப்பா. ஐயா ஐயா, நீயே ஏன் இப்படி பயந்துக்கிற? கிளம்பலாம் தம்பி.
யாராவது போய் என்னன்னு தான் பாருங்கப்பா. ஆம்புலன்ஸ்க்கு வழி விடணும்ல.
என்னைக்கு இந்த பெங்காலிங்கெல்லாம் வேலைக்கு வந்தாங்களோ அன்னைக்கு கெட்டு போச்சு. குளிக்கிறதும் இல்லை, ஹார்ன்ஸ் வச்சுட்டே சுத்திட்டு இருப்பானுங்க. ரொம்ப தொல்லை இவனுங்களோட. டேய், ரோட்டை மறிச்சு என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? சண்டை போட்டு போடா அப்படிக்கா.
ஓ, நல்ல ஆரோக்கியமா இருப்பாங்க. நல்ல சாப்பாடு, நல்ல வேலை.
நான் சொன்னல நீ போகாதன்னு.
ம் ம் ம்
டேய் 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 தம்பி நிறுத்துங்கடா. டேய் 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 தம்பி
ம் ம் ம்
போடா, போங்கடா. ஏய் எடு வண்டிய, போடா, எடுங்கடா வண்டிய, போ போடா. இப்ப வண்டி எடு. ஆ ஆ அடிவாரம் வந்துட்டோம். ஆ பெட்ரோலும் வாங்கியாச்சு. ஆ அடுத்த ஜங்ஷன் வரட்டும். ஆ அதெல்லாம் கொடுத்துடலாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓ ஆ ஆ ம்
வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ம். பா. ம். ம்.
ம்
சீப்பு இருக்கா?
ஆ இருக்கு.
பொட்டு இருக்கா?
ஆ இருக்கு. ம்.
ம்.
ஓ. ஓ.
ம். ம்.
ம்
ம்.
ஆ வண்டி நிப்பாட்டு.
ம்.
எதுக்கு?
நீ கொஞ்சம் நிப்பாட்டுப்பா.
ம்.
ஓ.
ஓ! பாத்து.
நடு ரோட்ல என்ன நிறுத்திருக்க? வண்டி தள்ளி நிறுத்து.
என்னடி பண்றான் அவன்?
மூஞ்சி முடியும் பாரு.
ம். பாத்து பாத்து.
ம். கீழ இறங்கு.
ம்.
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 காசு கம்மியெல்லாம் இல்லை.
ஆ.
இந்தாங்க.
நானா இவ்ளோதானா?
என்னடி இது?
ம்.
டேய் கதவை சாத்துறா.
பாத்து பண்ணா.
ஏய் சீக்கிரம் போயிடலாம்டா.
இனி எதா இருந்தா நானே கூப்பிடுறேன். கிளம்பு கிளம்பு.
என்னடி இதெல்லாம்?
ஆ டேய் ஏறுங்கடா ஏறுங்கடா, நீ கிளம்புமா. ஆ
ம்.
என்ன நடக்குது பெரியவங்க?
அது ஒன்றும் இல்லை, உள்ளே கிடக்கிறனே அவனோட ரெண்டு அத்தைமாருக்கு தான் இது. ஒன்று பெரிய அத்தை, ஒன்று சின்ன அத்தை. அது ஒன்றும் இல்லை, அவனோட இறுதி சடங்குல அவங்களால கலந்துக்க முடியாதான். அவ்வளோ வேலை இருக்கான் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும். இந்த காலத்தில் நம்ம தானே பண்ண முடியும். டைம் ஆச்சு, வண்டி எடுப்பா போகலாம். வண்டி ஏறா.
ம். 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 <laughs> ஆ. ஆ.
என் பொண்ணு எப்படி கிடக்குறா பாத்தியாப்பா? என்னால தாங்க முடியலப்பா. அவ எனக்கு எவ்வளவு முக்கியம் தெரியுமா உனக்கு?
ஏய் பூமலையை தாண்டியாச்சுடா. இனி நீ கூப்பிடாத, அங்க வந்து நானே கூப்பிடுறேன். ஓ அது அழுதுட்டு தான் இருக்காங்க, ஒரே அழுகுதான். நான் அவங்கள சமாதானப்படுத்துறேன்.
எப்படி சமாதானம் ஆக முடியுமாமா? இவனை காட்டுக்குள்ள கொண்டு போய் பெட்ரோல் ஊற்றி எரிச்சாதான் நான் சமாதானம் ஆவேன்.
ஏன்டா வண்டி நிப்பாட்டின?
நீங்க என்ன பண்ண போறீங்க? முதல்ல அதை சொல்லுங்க, அப்புறம் கிளம்பலாம். ஆ.
மெதுவா. ஏய், வண்டியை கொஞ்சம் மெதுவா ஓட்டான்டா. ஏய், உங்ககிட்ட தான்டா சொல்றேன். ஏய், மெதுவா போடான்றல. ஏய் ஏய் ஏய், உனக்கு என்னடா பிரச்சனை? ஏய், உன்கிட்ட தான்டா கேட்குறேன், என்னடா பிரச்சனை உனக்கு? வண்டியை ஸ்பீடாக ஓட்டுற, அப்புறம் நிறுத்திடுற, என்ன விளையாடுறியா நீ? மாமா
அந்த துப்பாக்கிலாம் எடுக்க வேணாம். எனக்கு உச்சா போகணும், ஒண்ணுக்கு போகணும், அவ்வளோதான்.
சரி சரிதான், எனக்கும் தான் உச்சா வருது.
பின்னாடி இருக்கிற கூட. ம் ம் ம்.
உனக்கு வரலையா? இறங்கு.
ஆ.
இவன் வந்த வேகத்தில் உச்சாலாம் ஆவியாயிடுச்சு.
போலாமா?
முதல்ல நீ போ.
ம், நீங்களும் போங்க.
நீ போடா, எங்களுக்கு எப்போ போகணுன்னு தெரியும்.
ம் ம்
ஒன்று கடிக்கணும்னா எல்லாரும் வந்து ஒன்று கடிக்கலாம். இனிமே நான் வண்டி நிறுத்த மாட்டேன். போகணுன்னா இப்போ போங்க.
ம்
உங்களை விட்டதுக்கு அப்புறம் நான் சீக்கிரம் போகணும். தயவு செஞ்சு என்னை விடுங்க.
ம் ம்.
ம். ம். ம்.
ஏய்,
மாமா.
டேய்.
புடிடா. போ, அவனை விட்டுறாத. ஏறி போடா. போ. போறான் பாரு, போ போ. போடா.
அவனை கையில மாட்டினா உன்னை சும்மா விட மாட்டேனா? நில்றா. ஏய், நிப்பாட்றா. வண்டி நிறுத்துறா. நிறுத்துடா. ஏய், நிறுத்துடா. ஏய், நிறுத்துடா. ஏய், நிறுத்துடா. சொன்னா கேளுடா. ஏய், நிறுத்துடா.